அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி இதை செய்தால் 1 கோடி கிடைப்பது உறுதி. அந்த வகையில் மேசராசினியர்கள் இன்றைய நாள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இன்றைய இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் மேசராசினியர்கள் மட்டுமல்லாமல் அனைவருமே நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 19ஆம் தேதியான இன்று கார்த்திகை அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை அமாவாசை இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களையும் நீக்கி பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. அந்த வகையில இந்த கார்த்திகை அமாவாசையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அமாவாசை என்பது இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும். இதனால் பித்ருதோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து விடுபட முடியும். அமாவாசை நாள் என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரியது என்று மட்டும்தான் பலருக்கும் தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இதை ஏன் முக்கியமான நாளாக குறிப்பிடுகிறார்கள், அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்பது போன்ற பல தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் முதலாவதாக அமாவாசை என்பது நல்ல நாளா கெட்ட நாளா என்று பார்க்கும்போது அமாவாசை நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாது. இது முன்னோர்கள் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் சுப காரியங்களை தவிர்ப்பது சிலரது பழக்கம். குறிப்பாக தமிழகத்தின் தென் பகுதிகளில் இது போன்ற நம்பிக்கையுண்டு. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறப்புவது, புதிய வாகனங்கள் வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இப்படி இருவேறு நம்பிக்கைகள் பழக்கங்கள் உள்ளதால் அமாவாசை நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்ற கேள்வி பலருக்கும் உள்ளது. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள் கேள்விகள் இருப்பவர்களுக்கு அமாவாசை விரதம் பற்றி பலரும் அறியாத பல தகவல்களை தெரிந்து கொள்வோம். இந்த அமாவாசை நாளில் நல்ல காரியம் செய்தால் என்ன ஆகும் என்று பார்க்கும்போது அமாவாசை தினத்தில் சூரியன் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றன. அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சுமமான முறையில் கண்காணிக்கிறார்கள். அவர்களது வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசீர்வதிக்கவும் செய்கிறார்கள். எனவே பிதுர் தேவதை என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதனால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பது அது நல்ல நாளாகவே கருதப்படுகிறது. அமாவாசை பற்றிய தெரியாத தகவல்கள் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள். அநேகமானவர்கள் அமாவாசையில் மோதிரம் செய்து போடுவார்கள். சூரிய கலையும் சந்திர கலையும் சேருவதால் சூலுமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரங்கள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கின்றனர். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்கி நின்கின்ற தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்குகின்றனர். அமாவாசை என்று ஜீவசமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டான பூஜைகள் அமாவாசை என்று நடத்துகின்றனர். சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை என்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. ஆனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்போது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். அமாவாசையில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன என்று பார்க்கும்போது, வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் தங்களால் இயன்றளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்று அன்னம் அளிக்கலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது நல்லது. முடியாதவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதியில் நீராடலாம். அமாவாசை என்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டிலுள்ள தோஷங்கள் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம் செடி கொடிகளின் அமாவாசை என்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். ஆனால் அமாவாசை என்று மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்க கூடாது. அதேபோல் இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு மாதம் அமாவாசை என்று அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை மற்றும் ஆடி புரட்டாசி மாசங்களில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசையில் செய்த 12 ஆண்டுகள் அன்னதானம் தர்ப்பணம் செய்யாத தோஷம் நீங்கும். அதேபோல் அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதாதேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தின் போதும் ஆவுதிகளை ஸ்வாதா தேவி தான் சம்பந்தப்பட்ட ஆவிகளிடம் சேர்ப்பிக்கிறாள். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை என்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்ய வேண்டும். இதர தானங்கள் தருவது அவரவர் வசதியை பொறுத்தது. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்னி அல்லது எள் உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதுவும் செய்ய முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசுமாட்டிற்கு 9 வாழை இலைகள் அமாவாசை என்று கொடுக்க வேண்டும். இதற்கு ஜாதி, மதம், இனம் என்ற வேறுபாடு இல்லை. முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடைய ஒவ்வொருவரும் இதை செய்வது சிறப்பு. அந்த வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் கார்த்திகை மாதம், அதாவது ஆங்கில மாதமான நவம்பர் மாதம் 19ஆம் தேதி காலை 10:28 மணி துவங்கி அடுத்த நாள் 20ஆம் தேதி காலை 12:11 மணி வரை இந்த அமாவாசை நிகழ்கிறதுங்க. இதனால் இந்திய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமல்ல, ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் பூர்வீக சொத்து சம்பந்தமான சண்டை சச்சரவுகள், எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அவற்றில் தடங்கல்கள், தாமதங்கள், திருமண முயற்சிகளில் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்கு மேசராசினியர்களான நீங்கள் மட்டுமல்லாமல் யாராக இருந்தாலும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது பல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பாக இந்த கார்த்திகை அமாவாசையான 19/11/2025 தேதியான இன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கள் பூஜித்தால் குலம் வளரும், குடும்பம் செழிக்கும், பாவங்கள் அனைத்தும் அகலும் என்பது நம்பிக்கையாக உள்ளதுங்க. இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் எவ்வளவு இன்னல்கள் ஏற்பட்டாலும் எண்ணி ஒரே வருடத்தில் அந்த இன்னல்கள் அனைத்து நீங்கி பல முன்னேற்றங்களை உங்களுடைய கண்கூடாக உங்களால் காண முடியுங்க. இவற்றை செய்து பார்த்து பலனை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில மேசராசனையர்கள் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதேபோல் கோவிலுக்கு சென்று தானம் வழங்குவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது.